Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamirdham சேனலில் இன்று நீலமேக ஷியாமளனை அவன் பண்ணும் லீலையை கேட்டு அனுபவிப்போம். பிருந்தாவனத்தில் எல்லா கோபிகைகளும் தங்கள் வீட்டு வேலை முடிந்தவுடன் கிருஷ்ணனின் புல்லாங்குழல் ஓசையை கேட்க ஆவலுடன் காத்திருப்பார்கள். ஒரு நாள் கிருஷ்ணன் தனது நீலமேக ஷியாமள ரூப கோபாலனாக அழகான ரூபத்துடன் புல்லாங்குழலை ஊதினான். அந்த இசையை கேட்டதும் எல்லா கோபிகைகளும் தங்கள் பானைகளை விட்டுவிட்டு அடுப்பில் இருக்கும் பாலை மறந்துவிட்டு புல்லாங்குழல் ஓசை வரும் திசையிலேயே ஓடினார்கள். அவர்கள் பார்த்தபோது முரளி ரசிகன் கோபாலன் புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தான். அங்கே ராதையும் வந்தாள். கிருஷ்ணன் தனது புல்லாங்குழலை அவளிடம் கொடுத்து, ராதே, உன்னுடைய அன்பு இல்லாமல் என் இசைக்கும் மதிப்பு இல்லை என்று கூறினான். பிறகு கிருஷ்ணர் எல்லாருடனும் சேர்ந்து ராசலீலை ஆடினார். அந்த ஆனந்தத்தில் அனைவரும் நித்யானந்த ஸ்வரூபன் கிருஷ்ணன் என்பதை உணர்ந்தார்கள். இந்த காட்சியை பார்த்து நாரதர் விண்ணிலிருந்து, இதுவே பக்தர்கள் அடையும் பரமானந்தம், கோபாலன்தான் தேவதேவன், எல்லோரின் ரக்ஷகர் என்று துதித்தார். பாடலின் பொருள்: நீலமேக ஷியாமள ரூபா கோபாலா, கிருஷ்ணனின் நீல நிற தெய்வீக ரூபம். நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா, ராசலீலையில் எல்லாருக்கும் ஆனந்தம் தருபவர். முரளி ரசிக கோபாலா, முரளி இசையால் கோபிகைகளை கவர்பவர். ராதிகா ரமண கோபாலா, ராதையை மகிழ்விப்பவர். பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா, பிருந்தாவன காடுகளில் லீலை செய்யும் ஆனந்த கோபாலன். இதுக்கு பொருத்தமான ஒரு கதை, கிருஷ்ணன் அண்ட் நாரதர் சோதனை. ஒரு நாள் நாரதர் பிருந்தாவனத்தில் கிருஷ்ணனை பார்க்க வந்தார். கிருஷ்ணன் எப்போதும் கோபிகைகளுடன் விளையாடிக் கொண்டும் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டும் இருந்ததை பார்த்து நாரதர் ஆச்சரியப்பட்டார். அவர் கேட்டார், கண்ணா, நீதான் தேவதேவன், நீதான் வாசுதேவன், உன் கையில் சங்கு சக்கரம் இருக்க வேண்டியவன். ஆனால் நீ எப்போதும் வெண்ணெய் சாப்பிட்டு ராதையுடன் விளையாடி கொண்டிருக்கிறாய். இது எப்படி உன் தெய்வீக நிலைக்கு ஏற்புடையது என்று கேட்க, அதற்கு கிருஷ்ணன் சிரித்தபடி சொன்னான், நாரதா, நீ பார்ப்பது விளையாட்டு அல்ல. நான் தான் சங்கராதி சேவித சரண கோபாலன், எல்லா தேவதைகளும் வழிபடும் பாதம் கொண்டவன். ஆனால் இந்த உலகத்தில் என் மிக பெரிய சாட்சாத்காரம் என்ன என்றால், எளிய பக்தர்களுடன் சேர்ந்து விளையாடுவதுதான்.
கோபிகைகளின் அன்பு, ராதையின் பாசம் இவையே என்னுடைய உண்மையான சங்கு சக்கரம். அவர்கள் அன்பின் வழியேதான் நான் நித்யானந்த ஸ்வரூப கிருஷ்ணனாக விளங்குகிறேன். இதை கேட்ட நாரதர் கண்ணீர் மல்க, ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா, உண்மையிலேயே நீதான் பரம ஆனந்தம் தருபவன் என்று நமஸ்காரம் செய்தார். தேவதேவ வாசுதேவ நாரதர் நினைத்தது. சங்கராதி சேவித்த சரணா, எல்லா தேவதைகளும் வழிபடும் பாதம். ராதிகா ரமண ரமணா, ராதையின் பாசம் மூலம் அன்பு அருள்பவன். முரளி ரசிகா கோபாலா, முரளி ஊதிக்கொண்டு ஆனந்தம் தருபவன். பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா, பிருந்தாவன காட்டில் விளையாடி கொண்டு இருப்பவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
நீலமேகஷ்யாமளா ரூபா கோபாலா,
நீலமேகஷ்யாமளா ரூபா கோபாலா,
நீலமேக ஷ்யாமள ரூபா கோபாலா, நீலமேக ஷ்யாமள ரூபா ஷ்யாமள ரூபா கோபாலா, ரூபா கோபாலா, நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா,
நீலமேக ஷ்யாமள ரூபா கோபாலா, ஷ்யாமள ரூபா கோபாலா, நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா,
நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா, நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா, தேவ தேவ தேவகி பாலா கோபாலா, தேவ தேவ தேவகி
நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா, தேவ தேவ தேவகி பாலா கோபாலா,
தேவகி பாலா கோபாலா, தேவகி பாலா கோபாலா, வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா,
தேவகி பாலா கோபாலா, வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா,
வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா,
வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா,
சங்கராதி சேவித சரணா கோபாலா,
சங்கராதி சேவித சரணா கோபாலா,
சேவித சரணா கோபாலா, சேவித சரணா கோபாலா, சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா, சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா, சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா,
சேவித சரணா கோபாலா, சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா, சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா,
ராசலோல ராதிகா ரமணா Gopala
ராசலோல ராதிகா ரமணா கோபாலா
Radhika Ramana Gopala
Radhika Ramana Gopala
ராசலோல ராதிகா ரமணா கோபாலா
ராசலோல ராதிகா ரமணா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
பிரேம பக்த மண்டல பாலா கோபாலா
பிரேம பக்த மண்டல பாலா கோபாலா
பிரேம பக்த மண்டல பாலா கோபால மண்டல பாலா கோபாலா
பிரேம பக்த மண்டல பாலா கோபாலா மண்டல பாலா கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா
நீலமேக ஷ்யாமளா ரூபா கோபாலா
நீலமேக ஷ்யாமளா ரூபா கோபாலா
நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா
நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா
தேவ தேவ தேவகி பாலா கோபாலா
தேவ தேவ தேவகி பாலா கோபாலா
வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா
வாசுதேவ வரிஜ நேத்ரா கோபாலா
சங்கராதி சேவித சரணா கோபாலா
சங்கராதி சேவிதா சரணா கோபாலா
சங்கு சக்கரதரனா சுவாமின் கோபாலா
சங்கு சக்கரதரணா சுவாமின் கோபாலா
ராசலோல ராதிகா ரமணா கோபாலா
ராசலோல ராதிகா ரமணா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
ராஜராஜ முரளி ரசிகா கோபாலா
பிரேம பக்த மண்டல பாலா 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 கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா
பிருந்தாவன நிகுஞ்ச லோலா கோபாலா கோபால் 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 கோபால்
கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால் கோபால்
Gopal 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 Gopal. மேக ஷ்யாமலா ரூபா கோபாலா நித்யானந்த ஸ்வரூபா கிருஷ்ணா கோபாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பஜனை பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.